குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைய தகவல் நேத்திரம் ஜீவன். ஒரு சுப தினத்தை தேர்வு செய்வதற்கு அன்றைய நாளில் நேத்திரம் ஜீவன் உள்ளதா என்பதை கவனிக்க வேண்டும். சுபகாரியங்கள் நல்லபடியாக நடைபெற்று அபரிவிதமான நல்ல பலன்களை அள்ளித்தர அந்த நாள் சக்தி வாய்ந்த நாளாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல நாளுக்கு உயிரும் உடலுமாக இருப்பது, சக்தியை கொடுப்பது நேத்திரமும் ஜீவனும் மட்டுமே. நேத்திரம் என்றால் கண்களாகும். இரண்டு கண் உள்ள நாட்களில் மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். ஒரு கண் உள்ள நாட்களில் மிக மிதமான பலன்களையும், குருட்டு நாட்களில் தடைகள் நிறைந்த நாட்களாக கருதி சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். ஜீவன் என்பது நாம் செய்ய நினைக்கும் காரியங்களில் அனைத்து வெற்றிகளையும் லாபங்களையும் கிடைக்கக்கூடிய நாளாகும். முழு ஜீவன் முழு வாழ்க்கையும் மிகச்சிறந்த பலன்களையும், அரை ஜீவன் அரை வாழ்க்கையும் மத்தியம பலன்களையும், ஜீவன் இல்லாத நாட்களில் உயிரற்ற நாட்களாக கருதி சுபகாரியங்கள் அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.